வாழ்க்கையில் வெற்றி பெற பத்து அம்சங்கள் பட்டியல் போடுகிறார் William H mcraven. அதில் அவர் சொல்லுகிற நாலாவது அம்சத்தை குறித்து தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே மூன்று அம்சங்கள் மூன்று வீடியோக்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதற்கான லிங்குகள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது நாலாவது அம்சமாக அவர் சொல்வது, துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் துடிப்போடு செயல்படுங்கள். விமர்சனங்கள் வரும். வாழ்க்கை சில நேரத்தில் நியாயமற்றதாகத்தான் இருக்கும். விமர்சனங்களை நினைத்து நினைத்தே விசனப்பட்டு கொண்டிருக்காமல் வீரியத்தோடு எழ வேண்டும். கனிந்த மரம்தான் கல்லடிபடும். அதனாலே அதை கண்டுகொள்ளாமல் நம் காரியத்திலே கண்ணாக இருந்து முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். கன்னத்தில் கை வைத்து உட்கார்ந்து விடக்கூடாது என்பதுதான் அவர் சொல்லக்கூடிய அந்த அம்சம். அவருடைய நேவி சீல் பயிற்சியிலே கூட மேலதிகாரிகளால் சின்ன சின்ன விதி மீறல்களுக்காக அல்லது சின்ன சின்ன கவனக்குறைவுகளுக்காக கடுமையான தண்டனை வழங்கப்படுமாம். அந்த தண்டனை சில நேரத்தில் ஜீரணிக்க முடியாத அளவுக்கு கடுமையாக இருக்குமா. ஆனாலும் கூட அதை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டே இருந்தால் அந்த வேலையே கிடைத்திருக்காது என்று சொல்கிறார். எனவே அந்த தண்டனையை கூட தயங்காமல் ஏற்றுக்கொண்டு அதை ஒரு பயிற்சியாக எடுத்துக்கொண்டு முன்னேறி சென்றதால் தான் எனக்கு உயர் பதவிகளிலே உட்கார முடிந்தது, வெற்றிக்கு மேல் வெற்றி குவிக்க முடிந்தது என்று அவர் சொல்லுகிறார். எப்பவுமே வாழ்க்கையில நமக்கு சோதனை வருகிற போது, சங்கடம் வருகிற போது ரெண்டு விஷயம் சொல்லுவோம். ஒன்று, எல்லாம் விதிங்க அப்படிம்போம். இல்லைன்னா எதிரியுடைய சதி அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று விதி அல்லது சதி. இந்த ரெண்டையும் விட்டு தள்ளிட்டு நம்முடைய காரியத்தில் நாம் கண்ணாக இருந்தால் அடுத்தடுத்து வரக்கூடியது தோல்வியாக இருக்காது, வெற்றியாகத்தான் இருக்கும். இதை அருமை நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற விதமே ரொம்ப அற்புதமானது. ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் எதுவும் எல்லாமே அவனுக்கு நல்லதுதான் என்று சொல்கிறார். துன்பம் ஏற்பட்டால் அதை பொறுமையோடு ஏற்றுக்கொள்கிறான், முன்னேறி செல்கிறான். பொறுமையும் கூட அவனுக்கு நல்லதுதான், அதற்கான கூலி உண்டு. ஒரு சந்தோஷம் வாழ்க்கையில் கிடைத்தால் அதற்காக நன்றி செலுத்துகிறான், நன்றியும் நல்லதுதான். முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற எந்த துன்பமும் துன்பமே இல்லை என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அல்லாமா இக்பால் கூட அழகாக சொல்லுவார், ஜீனா துமாரா ஜீனா, மர்னா துமாரா ஜீனா, கியா ஹூபிஹே துமாரா. ஓ முஸ்லிமே, என்ன கவலை உனக்கு? வாழ்க்கையும் உனக்கு வாழ்க்கை தான், உன்னுடைய மரணமும் கூட உனக்கு வாழ்க்கை தான். அதுதான் இன்னும் ஒரு அற்புதமான வாழ்க்கை, என்ன ஒரு அதிர்ஷ்டம் உனக்கு என்று அவர் ஆச்சரியப்படுகிறார். இந்த உலக வாழ்க்கையில் ஏற்படுகிற துன்பங்களை தாங்கிக் கொண்டு எதிர்நீச்சல் போட்டு முன்னேறி நன்மையான செயல்களில் ஈடுபட்டால் அவனுக்கு இந்த உலக வாழ்க்கையும் சுபிட்சம்தான், மன்னரை வாழ்க்கை ஏன் அதை தாண்டி மறுமை வாழ்க்கை கூட அவளுக்கு அவனுக்கு சுபிட்சம்தான். அல் குர்ஆன் மிக அற்புதமாக சொல்கிறது, அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அல்லாஹுடைய இறை நேசர்கள், இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடந்த நல்லடியார்களை பொறுத்த வரைக்கும் எந்த கவலையும் அவர்களுக்கு இல்லை, எந்த பயமும் அவர்களுக்கு இல்லை. எல்லா வாழ்க்கையும், இந்த உலக வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கை உட்பட அனைத்துமே அவனுக்கு வெற்றிகரமானதாக அமையும். மைக்ரேவன் சொல்லக்கூடியது கூட இந்த உலக வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குத்தான் அவர் சொல்கிறார்.
அதையும் தாண்டி இஸ்லாம் மறுமைக்கான வெற்றிக்கும் சேர்த்து வழி சொல்கிறது. இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு என்கிற மேதை சொல்வார்கள், நீ உன் வாழ்க்கையிலே வந்து நூறு சதவீத மக்களையுமே முழுமையாக திருப்திப்படுத்தவே முடியாது. எதை செய்தாலும் மன தூய்மையோடு செய்துவிடு. அல்லாஹ்விடத்தில் நீ நற்பெயர் வாங்கினால் போதும். மற்றவர்கள் மதிக்கிறார்களா, மரியாதை தருகிறார்களா, பாராட்டு கிடைக்கிறதா கிடைக்கவில்லையா, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில அத்தனை நாவுகளும் அவர்களை அமீன், சாதிக், நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்று பாராட்டியது. ஒரு கட்டத்திலே அவர்கள் தன்னை நபி, இறை தூதர் என்று எத்தி வைத்த பொழுது அதே நாவுகளில் ஒரு சில நாவுகள் இவர் பைத்தியக்காரர், உளறுகிறார் என்று சொன்னது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விமர்சனத்தை கொண்டு அப்படியே கன்னத்தில் கை வைத்து முடங்கி விடாமல் தன் பணிகளில் கவனம் செலுத்தினார்கள். தன் இலக்கை நோக்கி அவர்கள் வீரியத்தோடு செயல்பட்டார்கள், பிரச்சாரத்தை முன்வைத்தார்கள். அதனுடைய விளைவாக குறுகிய ஆண்டு காலத்திலேயே மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்ய முடிந்தது. விமர்சனங்களை கண்டு முடங்கி விடாமல் கவலைப்படாமல் வீறு கொண்டு எழுந்ததுதான்.